கேள்வி இருக்குங்களா?
ஓம் அகத்தீசாய நம.
எனக்கு
இந்த கடையினும் கடைப்பட்ட கடையடியேனையும் ஒரு பொருட்டென்று
கிளம்பா சொல்லுவோம், இங்கிட்டு வந்துடும் அந்த ஆட்களுக்கு மறக்கி அப்படி வந்து நின்றுக்கு வரும்.
இந்த கடையினும் கடைப்பட்ட கடையடியேனையும் ஒரு பொருட்டென்று
ஐயோ உள்ளே போயிடாது, கொஞ்சம் வெளியே வாங்க. சரி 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 சரி. கேமராவுக்கு தெரியுதுக்கு தான் அங்கே நிப்பாட்டியிருக்கு. இது கேமராவை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வரும்.
இந்த கடையினும் கடைப்பட்ட கடையடியேனையும் ஒரு பொருட்டென்று இச்சபையில் ஆதரித்து அருளிய பெருமான் திருவடிகளை முதலில் பணிந்து வணங்கி ஒரு பொதுவான கேள்வியை கேட்க விழைகின்றேன். நம்முடைய குலதெய்வம் வேறு உலகத்தில் வேறு எந்த இடத்திலும் இல்லாத ஒரு வழக்கம் இந்திய பெருநாட்டில், அதில் தெற்கு திசையில் மட்டுமே சிறந்து விளங்குகின்ற ஒரு பொருட்டு நம்மளோட குலதெய்வம், அவங்களுக்கு ஒவ்வொரு குலதெய்வம் இருக்குது. அந்த குலதெய்வம் யார், ஏன் அவங்கள நம்ம கண்டிப்பாக வணங்கணும் அப்படின்றத நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. இருந்தாலும் மூல முதல் பொருளான அகத்தியம் வாக்கு என் வாக்கு என்று ஒரு பழமொழி இருக்குது, சிவபெருமான் கூறினதா. அதனால் என் குருநாதரான அகத்தியர் வாயாலேயே இதை நான் கேட்க முற்படுறேன். சிவாமி.
பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடனாக, இக்கிளை சபையினுடைய சீடனாக, சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக வலம் வருகின்ற தமிழினை அன்பாக கொண்ட நாமம் கொண்டு அற்புதமாய் வலம் வரும் சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி, குலதெய்வ நிலை என்பது ஒவ்வொரு மாநிலனும் ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக அவரவர்கள் குலதெய்வ நிலை என்று வணங்கி வருகின்ற அவ்வாற்றல் என்பது
2 சேர் போடுங்க அவங்களுக்கு.
கலியுகமதில் அக்குலதெய்வ நிலை மறந்தும் மறைந்தும் அக்குலதெய்வம் தெரியாமலும் எவரோ இடையில் வந்து உரைத்த உரை கேட்டு ஒரு ஆலயத்தை ஒரு தலத்தினை குலதெய்வமாக வணங்கி வருகின்ற அந்நிலைகள் நடந்தேறி வருகின்றது பூவுலகில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரி. ஓம் அகத்தீசாய நமக.
தன் குலத்தில் முன்னோர்களாக நமக்கு முன்பிருங்க தந்தை, தந்தைக்குரிய அப்பன், அவனுடைய அப்பன் பாட்டனார் என்று வழி வழியாய் வணங்கி வந்த அத்தகைய முன்னோர்கள் வணங்கி வந்த ஒரு ஆற்றல், ஒரு பேராற்றல்.
ஒரு ஆலயத்தை ஒரு நாமத்தினை வணங்கி வந்திருக்கின்றார்கள். அவ்வாறு வணங்கி வந்திருந்த அத்தகைய முன்னோர்கள் இடம் விட்டு இடம் பெயர்ந்து கால சூழல்களில் ஆங்காங்கிருந்து இடம் பெயர்ந்து மாறி வந்து அமர்ந்த தலமதில் படிப்படியாக தன் முன்னோர் மூத்தோர் வணங்கிய நிலைகள் மாற்றம் பெற்று குலதெய்வம் அறியாமலும் முன்பிருந்த 2-3 தலைமுறைகளுக்கு முன்பால் கூறிய இதுதான் குலதெய்வம் என்று உரைத்த உரை கேட்டு அதனை வணங்கி வருகின்ற நிலைகளும் நடந்து வருகின்றன கலியுகமதில் என்று அகத்தியன் கூறுகின்றோம். எவருக்கும் உண்மையான குலதெய்வம், யாம் வழிபடுகின்ற குலதெய்வம் அத்தகைய ஆலயம்தானா அத்தலம்தானா என்பது பெரிய வினாக்குறி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தமக்கு முன்பிருந்தவர்கள் தன் தந்தையார், தந்தையாரினுடைய தந்தையார் உரைத்ததை வைத்து யாம் வணங்கி வருகின்றோம். முன்னோர் மூத்தோர்கள் வணங்கி வந்து அத்தகைய தெய்வத்தினை ஆற்றலினை முழுவதுமாக முழு ஈடுபாட்டோடு வணங்கி வந்த முன்னோர்களை வணங்குகின்ற நிலை இருக்கின்றது. அவ்வாலயத்தில் ஆற்றலை வணங்கி வந்த முன்னோர்கள் அம்முன்னோர்களை குலதெய்வமாக ஏற்று அவர்கள் அமர்ந்து அவ்விடத்தில் அவர்களை அவர்களுடைய உடலிலிருந்து ஆன்மா பிரிகின்ற பொழுது அவர்கள் குலதெய்வமாக அவ்விடத்தில் அமர்ந்து மருவி மாறி மாறி முன்னோர்களையே குலதெய்வமாக வணங்கி வருகின்ற சூழல் கலியுகமதில் நடந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் குலதெய்வத்தை வணங்கி வந்த முன்னோர்களே குலதெய்வமாக மாற்றம் பெறுகின்றார்கள், பெற்றிருக்கின்றார்கள் கலியுகத்தில் என்று அகத்தியன் கூறுகின்றோம். ஆகவே முதல் நிலை கொண்ட யாம் வணங்கிய குலதெய்வம் என்பது எவருக்கும் அறியாத ஒன்று என்று அகத்தியன் கூறுகின்றோம். செவி வழியாக உரைத்த உரை கேட்டு அவர்கள் சொன்ன சொல் கேட்டு காட்டிய தலம் கண்டு வணங்கி வருகின்றோம் குலதெய்வம். அதை அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு மானிடன் தான் வாழ்கின்ற காலம் அதில் உயர் ஞான நிலை மறுபடி அத்தகைய மனிதத்துவ தன்மைக்குள் தான் சென்று அதற்குரிய விளக்கத்தினை அளிக்க வேண்டும். ஒரு மனிதன் வாழ்கின்ற காலம் அதில் கர்ம வினையின் பால் இடர் இன்னல்களில் ஈடுபட்டு புண்ணியங்களின் பால் நல் இன்ப நிலைகளில் ஈடுபட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் ஆற்றுகின்ற புண்ணிய தான தர்ம கைங்கரிய நிலைகள் இவை யாவும் ஒரு நல்நிலை இறைநிலை நோக்கிய பயணமாக இருக்கின்ற பொழுது அவனுடைய குலதெய்வம் அவன் அறியாவிடினும், அவன் குலதெய்வம் எதுவென்று அவன் தெரியாவிடினும், அவனுடைய முன்னோர்களின் மூத்தோர்களுடைய அற்புதமான ஆசிகளை அவன் பெறுகின்ற பொழுது அவன் குலதெய்வ ஆசியை பெறுகின்றான் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
நிச்சயமாக அவன் ஆற்றுகின்ற நற்செயல்கள், நற்புண்ணிய காரியங்கள் அவனை இறைநிலை கொண்ட மார்க்கத்திற்கு பயணிக்க அவனை இழுத்துச் செல்கின்ற பொழுது அவனோடு குலதெய்வம் ஒன்றாக சூட்சமமாக பயணிக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம். இது ஒரு நிலை கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. யாம் உரைத்தவாறு ஒருவன் ஒரு வாழும் குருவினுடைய அவனுடைய வழிகாட்டுதலின்படி அவனை இறுகப் பற்றி ஒரு சபையோடு ஒன்றி இருந்து ஒரு ஆன்மீக அமைப்போடு ஒன்றி இருந்து அவனை முழுவதுமாக வணங்குகின்ற பொழுது ஒரு உண்மையான வாழும் குருவினுடைய வழிகாட்டுதல் நிலைகளோடு அவன் தான தர்ம கைங்கரிய நிலைகள், தியானம், தவம் என்ற அற்புத நிலையோடு இறையாய் வலம் வருகின்ற பொழுது குலதெய்வமாக வாழும் குருவே மாறிவிடுகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். வாழும் குருவிற்குள் அத்துணை இறையாற்றலும் குடியிருக்கின்றது என்று அவன் வலம் வருகின்ற பொழுது குலதெய்வம் அவனுடைய குருவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். குலதெய்வம் அறியாவிடினும் குலதெய்வம் அறிந்து வணங்கிய பொழுதும் குலதெய்வம் எத்தகைய தெய்வம் என்ற குழப்பங்கள் இருந்த பொழுதும் அவனுடைய அத்தகைய நிறை என்பது அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆற்றல் என்பது நிச்சயமாக கிடைக்கும். குலதெய்வம் அறியாவிடினும் அறியாமல் அத்தகைய ஏதோ ஒரு தெய்வத்தை வணங்கி வருகின்றோம் என்ற குழப்ப நிலையில் இருந்த பொழுதும் ஒரு குறையும் அல்ல என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக குலதெய்வத்தின் ஆற்றல் ஒருவன் நல்நிலை நோக்கி பயணிக்கின்ற பொழுது, ஒரு மானிடன் மனிதத்துவ நிலை நோக்கி மனிதாபிமான நிலையோடு பயணிக்கின்ற பொழுது அவன்தான் அவனுக்குள் குலதெய்வத்தை வரவழைத்து அதனோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே நிதர்சன உண்மை கலியுகமதில். இதற்குரிய வினா குலதெய்வம் எது என்று தேடி தேடி செல்கின்ற பொழுது தேடிக்கொண்டுதான் அலைந்து கொண்டிருக்க வேண்டும் குலதெய்வத்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உரைத்த ஒரு தலத்தை உண்மையாய் வணங்குகின்ற பொழுது அத்தெய்வம் அத்தலத்தில் இருக்கின்ற ஆற்றல் தனை இவன் உணர்கின்றான் அல்லவா? சயன காலத்திலும் தவ காலங்களிலும் அது தன்னிடம் வந்து ஏதோ உரைப்பது போல் உணர்ந்து கொள்கின்றான் அல்லவா? ஆகவே அதனை அவன் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டதால் அது அவனோடு பயணிக்கின்றது என்று அகத்தியன் கூறுகிறான். இந்நிலை நிகழ்ந்தேறி வருகின்றது கலியுகத்தில். குலதெய்வம் அறியாவிடினும் ஒரு சபையோடு ஒன்றிணைந்து வாழும் குருவிடம் சரணாகதி அடைகின்ற பொழுது அவனுக்குள் குலதெய்வம் இருந்து அனுக்கிரகம் நிச்சயமாக வழங்குகின்றது என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.